ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு என்னை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதனுடைய பேரருளினாலும் உங்களுடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக செய்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். இந்த முயற்சியின் பலனாக இந்த கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலே அநேக ஆண்டுகளாக, ஒரு சில ஆண்டுகளாக வந்து தொடர்ச்சியாக இங்கே பிரார்த்தனையை செய்து கொண்டிருக்கிற அம்மா, உங்க பேரு? ராபியா. ராபியா என்கின்ற இஸ்லாமிய சகோதரி இங்க வந்து அவருடைய மகள், உங்க பேர் என்னம்மா? ஷமீம். ராபியா என்கின்ற சகோதரி தன்னுடைய மகள் ஷமீம் என்கிற மகளுக்காக மணமகனை தேடிக்கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்திலே வாராது வந்த மாமனியாக நல்லதொரு மருமக பிள்ளையாக, அவர் பேர் என்ன? ஷபீர் அகமது என்கின்ற ஒரு நல்ல மாப்பிள்ளை அம்மாவுக்கு கிடைத்து இன்றைக்கு திருமணம் நடந்து, முதல் பிரார்த்தனை திருமணம், இரண்டாவது பிரார்த்தனையான குழந்தை பேரு, இந்த குழந்தை பேரும் கிடைத்திருக்கிறது. இந்த குழந்தைக்கு என்ன பேர் வச்சிருக்கீங்க? ஆண் குழந்தைக்கு ஷயானா என்கின்ற பெயரை வைத்திருக்கிறார்கள். சாயானா, சாய் பாபாவுடைய பக்தர்களாக இவர்கள் இருப்பதனாலே சாயானா, சாயான் அப்படி வச்சிருக்காங்க, சாயான் அப்படி வச்சிருக்காங்க. இந்த குழந்தை வரும் காலங்களிலே நீண்ட காலம் வாழ்ந்து, 100 ஆண்டு காலம் வாழ்ந்து நல்ல பெரும் புகழ் பெற்று ஆரோக்கியமாக, மகிழ்ச்சியாக, அன்பாக இந்த பெற்றெடுத்த பெற்றோர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் விதமாகவும், மற்றவர்களுக்கு நாட்டுக்கும் வீட்டுக்கும் நல்ல பெயர் அடித்து கொடுத்து மற்றவர்களை வாழ வைக்கக்கூடிய நல்ல வாழ்க்கை இந்த பிள்ளைக்கு கிடைக்க வேண்டும் என்று அனைவரும் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். இந்த பிள்ளை இதுவரை 543 குழந்தைகள் இங்கு பிறந்திருக்கிறது. இந்த குழந்தையோடு சேர்த்து 544 வளர்ந்திருக்கிறது. இது மீண்டும் வளரும், இது வளர்ந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய பேராதரவினாலும் இந்த பிரார்த்தனையினுடைய சாய் பாபாவினுடைய பெருங்கருணையாலும் இது நடக்கிறது. அல்லாஹ் மாலிக். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.